விசுவாசுவ வருடம் சித்திரை பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து panjankam. திதி காலை பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் பூரட்டாதி காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு உத்திரட்டாதி. யோகம் மாகேந்திரம் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் பிஎம் வரை, அதன் பின் வைத்ருதி. கரணம் சைதுளை காலை பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு கரசை காலை பத்து மணி ஒன்பது நிமிடங்கள் பிஎம் வரை, பிறகு வனசை. ஏப்ரல் இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ராகு காலம் காலை பத்து மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் ஏஎம் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடங்கள் பிஎம் வரை. சூலம் வெஸ்ட் பரிகாரம் வெள்ளம். தமிழ் ஆண்டு தேதி விசுவாசுவ சித்திரை பன்னிரண்டு கீழ் நோக்கிய அம்பு. நாள் கீழ்நோக்கு நாள். பிறை தேய்பிறை. திதி கிருஷ்ண பக்ஷ துவாதசி ஏப்ரல் இருபத்து நான்கு நள்ளிரவு இரண்டு மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் பிஎம் ஏப்ரல் இருபத்தைந்து காலை பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஏஎம். கிருஷ்ண பக்ஷ திரையோதசி ஏப்ரல் இருபத்தைந்து காலை பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஏஎம் ஏப்ரல் இருபத்தாறு காலை எட்டு மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் ஏஎம். நட்சத்திரம் பூரட்டாதி ஏப்ரல் இருபத்து நான்கு காலை பத்து மணி நாற்பத்தொன்பது நிமிடங்கள் ஏஎம் ஏப்ரல் இருபத்தைந்து காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் ஏஎம். உத்திரட்டாதி ஏப்ரல் இருபத்தைந்து காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் ஏஎம் ஏப்ரல் இருபத்தாறு காலை ஆறு மணி இருபத்தேழு நிமிடங்கள் ஏஎம். கரணம் சைதுளை ஏப்ரல் இருபத்தைந்து நள்ளிரவு ஒரு மணி பதிமூன்று நிமிடங்கள் ஏஎம் ஏப்ரல் இருபத்தைந்து காலை பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஏஎம். கரசை ஏப்ரல் இருபத்தைந்து காலை பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஏஎம் ஏப்ரல் இருபத்தைந்து காலை பத்து மணி ஒன்பது நிமிடங்கள் பிஎம். வனசை ஏப்ரல் இருபத்தைந்து காலை பத்து மணி ஒன்பது நிமிடங்கள் பிஎம் ஏப்ரல் இருபத்தாறு காலை எட்டு மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் ஏஎம். யோகம் மாகேந்திரம் ஏப்ரல் இருபத்து நான்கு அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் பிஎம் ஏப்ரல் இருபத்தைந்து நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் பிஎம். வைத்ருதி ஏப்ரல் இருபத்தைந்து நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் பிஎம் ஏப்ரல் இருபத்தாறு காலை எட்டு மணி நாற்பத்தொன்று நிமிடங்கள் ஏஎம்.
வாரம் வெள்ளிக்கிழமை. சூரியன் மற்றும் சந்திரன் நேரம். சூரியோதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் ஏஎம். சூரியஸ்தமம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடங்கள் பிஎம். சந்திரோதயம் ஏப்ரல் இருபத்தைந்து அதிகாலை மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் ஏஎம். சந்திராஸ்தமனம் ஏப்ரல் இருபத்தைந்து அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடம் பிஎம். அசுபமான காலம். இராகு காலை பத்து மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடங்கள் வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடங்கள் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரை. குளிகை காலை ஏழு மணி இருபத்தேழு நிமிடங்கள் முதல் காலை ஒன்பது மணி வரை. துரமுகூர்த்தம் காலை எட்டு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் முதல் காலை ஒன்பது மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை. நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தொன்று நிமிடங்கள் முதல் மதியம் ஒரு மணி இருபத்தொன்று நிமிடங்கள் வரை. தியாஜ்யம் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரை. சுபமான காலம். அபிஜித் காலம் காலை பதினோரு மணி நாற்பத்தொன்று நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தொன்று நிமிடங்கள் வரை. அமிர்த காலம் நள்ளிரவு இரண்டு மணி ஏழு நிமிடங்கள் முதல் அதிகாலை மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பதினேழு நிமிடங்கள் முதல் காலை ஐந்து மணி ஐந்து நிமிடங்கள் வரை. ஆனந்ததி யோகம். துர்வாஞ்சம் அப்தோ காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் ஏஎம். துவஜ வாரசூலை சூலம் வெஸ்ட். பரிகாரம் வெள்ளம். சூர்யா ராசி சூரியன் மேஷம் ராசியில். சந்திர ராசி மீனம் முழு தினம். சந்திர மாதம் ஆண்டு. அமாந்த முறை சைத்ரம். பூர்ணிமாந்த முறை வைசாகம். விக்கிரம ஆண்டு இரண்டாயிரத்து எண்பத்திரண்டு காளையித்தி. சக ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு விசுவாசுவ. சக ஆண்டு தேசிய காலண்டர் வைசாகம் ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு. தமிழ் யோகம் மரண யோகம் அப்து காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் ஏஎம். சித்த யோகம். சந்திராஷ்டமம் ஒன்று மாகா பூர்வா ஃபால்குனி உத்தரா ஃபால்குனி ஃபர்ஸ்ட் ஒன்று பதாம். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். பிரதோஷம். பிற தகவல். சந்திராஷ்டமம் பட்டாலா நாதிர் அப்தோ காலை பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஏஎம் பிருத்வி எர்த். சந்திர வாச நார்த். ராகலா வாச சவுத் ஈஸ்ட்.